விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ரைட் டீம் உள்ளாங்கப்பா. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டியை சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை சொல்லியாச்சு போய். அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மண்ணின் மைந்தர்கள் பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தொழில் அதிபர் அருமை அண்ணன் ஜோசப் அவர்களை, யூனியன் ஒப்பந்தக்காரர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருகின்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற மலம்பட்டியைச் சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காளை. உள்ளூர் டீம் விளையாண்டோன்னா மட்டும் பெண்கள் பக்கம் சவுண்டு கூட வருது. பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மலம்பட்டியைச் சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காளை. அண்ணே இந்த முக்காடு போட்டிருக்கானே இங்கிட்ட வந்துருங்க. இந்த கடுமையான போட்டியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள வீரர்கள் மண்ணின் மைந்தர்கள் பனங்குடி நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய நூத்தி முப்பதாவது படத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதிய வேளையிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மலம்பட்டியைச் சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காளை. தம்பி அடுத்து அடுத்து அடுத்தது அந்த காளை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, தம்பி தீபக் அந்த நோட்டு எங்கப்பா? பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அம்பலகாரன்பட்டியைச் சேர்ந்த ஆனந்த் அவரது வேதா காளை. அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையா காளியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் அம்பலகாரன்பட்டியை சேர்ந்த ஆனந்த் வேதா காளை. அந்த காளை அடக்குவதற்கு வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையா காளியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை. அந்த காளை அடக்குவதற்கு பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற கௌரிப்படியை சேர்ந்த லிங்கிய சம்பளம் அவரது மறைக்காலை. அந்த காளை அடக்குவதற்கு வடமாடு புகழ் மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து முத்தூர் வாணியங்குடியை சேர்ந்த முத்தையா அம்பலம் நினைவாக சிவா அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி முத்தாலம்மன் துணையோடு சுரேந்திர நினைவு குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆதியூரை சேர்ந்த வீட்டியன் சின்னத்தோணி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த கண்மணி கருப்பர் துணையோடு கண்மணி கருப்பர் எஸ்பிஏ பொன்னாம்பட்டி அணியினர். அதனைத் தொடர்ந்து பொன்னாம்பட்டியை சேர்ந்த சுப்பையா அம்பலம் அவரது புருசுலி காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயணி ஒத்தவீடு பாண்டிவேல் அப்பு பிரான்ஸ் ஏஎப்சி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? என்ன இந்த இந்த டீம்ல இப்ப ஒரு ஆள் புது ஆளா இறங்கி இருக்க மாதிரி இருக்கு. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீட்டுக்கு பயந்தாலும் இப்ப தெரியாம இறங்கிருச்சோ. பரிசுத்தை பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த மலம்படியை சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் அண்ணன் சோசப் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா, மலம்பட்டியா பனங்குடியா? மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? ராசுதேவர் நினைவாக தம்பி ஒண்ணு ஓடியா அட்வான்ஸா நீங்க ஓடியாந்துடணும், இல்லாட்டி கீழே விழுகக்கூடாது. அப்ப ஆமா, உங்களுக்கு பஸ்ட் வாடி. யதார்த்தமா விழுகிறதுக்கும் ஓடியாந்து விழுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தலப்பாக்கட்டு, அது என்ன தலப்பாக்கட்டு? நீ வந்து உட்காருங்க. ஓ டீமுக்கு என்ன ஐடியா சொல்ற? உட்காரியா தலப்பாக்கட்டு உட்காரியா? ஆமா, ஆளுக்காள் உட்காரு முதல்ல. திருத்திப்பட்டி கண்ணு உட்காருங்க முதல்ல. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் தன்னுடைய நூத்தி முப்பதாவது களத்திலே வெற்றி பெறுவதற்கு பனங்குடி நாட்டார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறோம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மலம்பட்டியைச் சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயகியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே எங்க பாத்துருவோம் வளர்த்தியான ஆறடி மனிதன் பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவகோட்டை அருகாமையில் உள்ள தானிச்சாவூரனை சேர்ந்த வடமாட்டினுடைய கமிட்டியினுடைய உரிமையாளர் உயர்திரு அருமை அண்ணன் ராஜ்குமார் அவர்களை பனங்குடி நாட்டார்கள் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டிற்கு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காளை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மலம்பட்டியைச் சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து போட்டோக்கார வாங்கும் புகைப்பட கலைஞர் இந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மண்ணின் மைந்தர்கள் பெறுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பனங்குடியைச் சேர்ந்த ஸ்ரீ பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் யூனியன் ஒப்பந்தக்காரர் தொழிலதிபர் அண்ணன் ஜோசப் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த உயர்திரு அண்ணன் ஜோசப் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. தொழிலதிபர் அண்ணன் ஜோசப் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பத்து நிமிடங்கள் திணைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மலம்பட்டியைச் சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து தன்னுடைய நூத்தி முப்பதாவது வடத்திலே வெற்றி கனியை பெறுவதற்கு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். தம்பி இங்கிட்டு வந்துருங்க. பனங்குடி நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் அம்பலகாரன்பட்டியை சேர்ந்த ஆனந்த் அவரது வேதா காளை. அந்த காளை அடக்குவதற்கு வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ வெட்டுடைய காளியம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் மேலூர் நாகராஜ் அவரது காரி காளை. அந்த காளை அடக்குவதற்கு பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டியை சேர்ந்த லிங்கேசம்பலம் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள்.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இப்படி வைங்க மைக் செட்டுக்காரனே, முதல்ல சவுண்டு குறைச்சு எங்க பாத்துருவா எல்லாரும் ஜோரா ஒரு விசில் அடிச்சு கைதட்டுங்க. என்னையா உள்ளூர் டீம் விளையாடுது, ஆற வாரம் இல்லையா? எங்க பாத்துருவா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவோம். பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு மலம்பட்டி சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பனங்குடி நாட்டை சேர்ந்த நூத்தி முப்பதாவது வளத்திலே தன்மையால் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயகன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். எங்க பாத்துருவான்? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்துருவான்? தம்பி வாழ்ல ஒரு ஆளு, தம்பி வாழ்ல ஒரு ஆள் தான். ஆமா, பரிசுத்தை பெறுவதற்கு மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பெரிய நாயகன் அப்ப சும்மா இருங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுலயா ஓடி? பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயி காளையா காளையர்களா, காளையா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். பாட்டு விட்டுருங்க. பதிமூணு நிமிடங்கள் நாற்பத்தி ரெண்டு வினாடிகள். நேற்று இந்த.